வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை நான் மீனாட்சி மாரியப்பன் போரூர் சக்தி நகர் அறக்கட்டளை சார்பாக நானும் எனது கணவரும் வந்திருக்கிறோம் தோன்றின் புகழோடு தோன்றுக அப்தில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற குரட்பாவிற்கு சான்றாக நமது சமகாலத்தில் வாழ்ந்து காட்டியவர் நமது அருத்தந்தை அவர்கள் அவரது நேரடி ஆசி இன்று நமக்கெல்லாம் கிடைத்தது மேலும் ஒரு தனிச்சிறப்பு இந்த புத்தாண்டு அனைவருக்கும் ஒரு நல்லதொரு ஆண்டாக அமைய எல்லோரும் சார்பாக அருட் அருட்தந்தை அவர்களை வேண்டிக் கொள்கிறேன் மேலும் ஐயா அவரது கனவு தனி மனித அமைதி உலக அமைதி சமுதாய குடும்ப அமைதி சமுதாய அமைதி அந்த வகையில் நாமெல்லாம் தனி மனித அமைதியையும் குடும்ப அமைதியையும் அடைந்த நாம் இனி சமுதாய அமைதிக்காக பயிற்சி பெற இங்கு அப்படி நுழைவாயில் வாழ்த்துகளுடனும் வரவேற்றார்கள் மேலும் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் இக்குரலில் தன் மகனின் உயர்வை கண்டு எவ்வாறு ஒரு தாய் மகிழ்வாளோ அதுபோல அருத்தந்தை அவர்களிடம் நேரடியாக பயிற்சி பெற்ற அனைத்து பேராசிரியர்களும் தங்களின் அனுபவங்களையும் உள்ள சிரத்தையோடு ஒரு தாய் தந்தையர் போல நமக்கெல்லாம் தீட்சை வழங்குதல் தவத்தின் மேன்மை அருத்தொண்டின் சிறப்பு காயக்கல் பயிற்சியின் முக்கியத்துவம் வெகுழாமை கர்ம பதிவுகளை நீக்குதல் உடற்பயிற்சி ஏன் காலையில் செய்த யோகாசனம் தொடங்கி அனைத்தையும் மெய்ஞானம் விஞ்ஞானம் என கலந்து நமக்கு போதித்தார்கள் அனைவருக்கும் தங்கள் அனைவரின் சார்பாக தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் தன் கலையை முறையாக கற்றுக்கொள்ள வாரிசு கிடைத்துவிட்டால் அதைவிட விட பெரிய மகிழ்ச்சி அந்த கலைஞனுக்கு இல்லை அதுபோல இரண்டு நாட்களுக்கு மேலாக இங்கு நாம் கற்றுக்கொண்டதுடன் மேலும் பல அறிவுகளை பெற்று நாம் தொண்டு செய்ய வேண்டும் அந்த வகையில் நாங்கள் பிரம்மஞான பயிற்சி எடுக்கும் போதே ஒரு தவ மையம் தொடங்கி சமுதாயத்துண்டு ஆற்ற வேண்டும் என்று விரும்பினோம் அதற்கேற்ப எங்களுக்கு சுவாமிஜியின் ஆசிர்வாதத்தால் அனைத்து ஒப்புதல்களும் கிடைத்திருக்கின்றன நாங்கள் போரூர் அஷ்டலட்சுமி நகரில் மனவளக்கலை மன்றம் ஆரம்பிக்க இருக்கிறோம் அதற்காக இனி இந்த தொடங்கி நல்ல ஒரு ஆசிரியராக ஐயாவின் கனவை நனவாக்கும் பொருட்டு பல நன்மக்களை உருவாக்க தங்கள் அனைவரின் வாழ்த்துகளையும் ஆசிகளையும் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு